அவர் யார் என்ன? உக்ரைன்லேயும் அந்த இன்னொரு நாடு என்ன இங்கே குண்டு போடுறாங்க பாரு, அந்த மாதிரி ஒரு வாயிலிருந்து குண்டு தான் கிளம்பும். கேப்டன் vijayakanth அவர்கள் செயலில் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி ஜெயிலர் மாதிரி டபுள் மடங்கு படம் வந்துக்கிட்டு இருக்கோம். உண்மையான உச்சக நட்சத்திரம். அவர்கிட்ட கழுத உத வாங்கியே எனக்கு பல நாள் இடுப்பு வலி வந்திருக்கு. அவருடைய வசனங்கள், அவர் பேசுகிற வசனங்களுக்கு பின்புலமாக மின்சாரம் பாய்ச்சுற வசனத்தை படைத்தவர். புரியல, தெரியாது இல்லையா பாப்பாவுக்கு? அவர் வசனங்களை கேட்டால் திரையரங்கில் இங்கே பாருங்கள், மயிர் அப்படியே நிற்கும், மயிர் குச்செறியும். அப்படிப்பட்ட ஆளை லியாக்கத் அலிகான் அனல் பறக்கணும், தீ பற்றிக்கணும்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெருமைக்குரியவர்களே, அரங்கத்திலே நிறைந்திருக்கின்ற அன்புக்குரியவர்களே, பத்திரிகை ஊடக சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். அனல் தெரிக்கணும்னு மன்சூர் அலிகான் சொன்னார். நான் துவங்கி இருக்கேன், அதனால் முதல்ல தென்றலாகவே துவங்குவோம். நான் துவக்க உரை மாதிரி அமைஞ்சதுனால மன்சூர் அலிகானுடைய துவக்க காலத்துக்கு நாங்கள் கொஞ்சம் போயிட்டு வரேன். நான் அயூப்கான்கிற ஒரு உதவி இயக்குனர் எங்கிட்ட மன்சூர் அலிகானை அறிமுகப்படுத்தி வச்சார். நடிக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கார் அப்படின்னு. என் வீட்டுக்கு வருவார் மன்சூர் அலிகான். அப்புறம் பைக்கில் வந்து பைக்கை நிறுத்திட்டு வந்து என் மனைவியை பாபி ஒரு டீ கொடுங்கன்னு உத்தரவு போட்டு அறிமுகமான ஆரம்பத்திலேயே டீ வாங்கி கொடுத்துட்டு உட்காந்துட்டு போவார். இப்படி சில நாட்கள் அந்த தெருவில் இருக்கவங்க சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுங்கலேருந்து பாட்டியிலேருந்து கிழவியிலேருந்து, யார் தம்பி இவன் ஒரு மாதிரியாக வந்து இறங்குறான், ஒரு மாதிரியாக படியேறுறான், திரும்பி வரும்போது வேற மாதிரி போகிறான், இவன் பார்க்கவே வித்தியாசமாக இருக்கானே அப்படின்னாங்க. அப்போயெல்லாம் படத்தில் கேப்டன் பிரபாகரன் கமிட் ஆகலை. நான் சொன்னேன், எங்கள் கம்பெனி படத்தில் நடிக்க போகிறாருண்டு, நீங்கள் வேணா பாருங்க, இவன் பெரிய நடிகனாக வருவான்னு. கேப்டன் பிரபாகரன் கமிட் ஆகிறதுக்கு முன்னாலே எங்கள் தெருமக்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. நான் இப்ராஹிம் ராவுத்தர்கிட்ட போய் அறிமுகப்படுத்தினேன். பாலானந்த், மறைந்த பாலானந்தம் இவரை பற்றி சொல்லியிருக்காரு. அண்ணன் மன்சூர் அலிகான் கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஒரு புது முகத்தை வில்லனா போடணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம். நடந்து வர செயலு பேசுகிற விதமெல்லாம் பார்த்துட்டு ராவுத்தருக்கு பிடிச்சி போய் ஓகேன்ட்டார். ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து நம்ம கூப்பிட்டு போனோமே மன்சூர் ஒரு பெரிய படத்தில் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுக்கு இல்லைனா நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷம். மறுநாள் வந்து குட்லக் தியேட்டர், இப்போ ஃபோர் ஃப்ரேம், நானும் இப்ராஹிம் ராவுத்தரும் சத்யராஜ் நடித்த வேலை கிடச்சிருச்சு படம் பார்க்க போனோம். அதில் ஏழு எட்டு அடியாளில் ஒரு அடியாள நடிச்சிருக்காப்புல மன்சூர் அலிகான். வேட்டி சட்டை கட்டி மீசையெல்லாம் இல்லாமல் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டார் ராவுத்தர். என்னென்ன படமே நடிக்கலைன்னு சொன்னேன், நடிச்சிருக்கான் பொய் சொல்லிட்டானேன்ட்டார். ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே மௌனமாக வந்தார். படம் முடிஞ்சு என்னை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போயிட்டார். மறுநாள் சாயங்காலம் நான் பாம்குர ஹோட்டலில் மனோபாலா சார் டிஸ்கஷனில் இருக்கேன். mansoor ali khan உங்களை பார்க்க வந்திருக்கான்னு சொன்னாப்புல. வந்து என்னன்னு கேட்டேன். ராவுத்தர் வேணான்னு சொல்லிட்டார் என்னைய, நீ பொய் சொல்லி ஏமாற்றிட்ட, நீ ஏற்கனவே நடிச்சிருக்க, நான் புது முகத்தை தான் வில்லனா போடணும் அப்படின்ட்டாருன்ட்டு. அப்புறம் ராவுத்தர்கிட்ட போய் சொல்லி கெட்டப் போட்டு டம்மி டைலாக் எழுதி நடிக்க வச்சு காமிச்ச பிறகு ராவுத்தர் உடனே ஓகேன்னார். கெட்டப் மாற்றினதுனாலையோ நான் டம்மி டைலாக் எழுதி கொடுத்ததுனாலையோ ஓகே பண்ணல, மன்சூர் அலிகாரன்ட்ட saraku இருந்தது, அதனால் ஓகே பண்ணார். சரி, ராவுத்தர் ஏன் ஓகே பண்ணாரு? கெட்டப் மாத்தினதுக்கா? யார் ஜெயிப்பாங்கிற கணிக்கிற saraku அவர்கிட்ட இருந்தது. அந்த கேப்டன் பிரபாகரனுக்கு மன்சூர் அலிகான் எழுதின வசனத்தில், லியாக்கத்தில் எழுதின வசனத்திலையும் saraku இருந்தது. ஒரு சாதாரணமான வந்து மன்சூர் அலிகான சாதனையான மாத்திர செல்வமணிக்கும் saraku இருந்தது. இந்த saraku இருக்கிறவங்களாம் சேர்ந்ததுனால தான் இன்னைக்கு saraku மேடையில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். நான்
சாயந்தர நேரத்தில் saraku sarakuன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே,
அதாவது மன்சூர் அலிகானுடைய திரைப்பயணத்தில் எனக்கும் பங்கு இருக்குது. அதனால் சரக்கோட லாபத்தில் நான் பங்கு கேட்க மாட்டேன். saraku லாபம் வாங்குறவங்களுக்கெல்லாம் லாபம் கொட்டணும்னு நான் என்னுடைய ஆசையில தெரிவிச்சுக்கிறேன். நான்
அதுக்கு டாஸ்மாக் தான் திறக்கணும்.
இல்லை, இந்த படத்தை பார்த்ததுமே நேராக டாஸ்மாக்கு தான் போவானுங்க எல்லாருமே. நீங்கள் ஷேர் வாங்க. இது மன்சூர் அலிகாரனை எல்லாரும் வில்லன் நடிகராக தான் பார்ப்பீங்க. mansoor ali khan வந்து வெறும் வில்லன் இல்லை, அவன் ஒரு கற்பனாவாதி, சிந்தனாவாதி, முற்போக்கு சிந்தனை உள்ளவன், மனசுல நேர்மையாளன், தூய்மையானவன், யாரா இருந்தாலும் துணிச்சலா தட்டி கேட்கக்கூடிய ஆற்றல் மிக்கவன் தான் மன்சூர் அலிகானவன்.
எனக்கு மகிழ்ச்சி. இந்த முத இந்த கதை கதையை வீட்டில் வந்து சொன்னாப்புல, வீட்டுக்கு வந்தாப்புல, அண்ணன் வீட்டில் இருக்கலான்னு கேட்டால் வந்தேன். அண்ணன் இப்படி ஒரு கதை எடுக்க போகிறேன், நடிக்க போகிறேன்னா, ரொம்ப ரிஸ்கான கதையை சொல்கிறே அப்படின்னு. அதானே மன்சூர் அலிகான் அப்படின்னாப்புல. அந்த ரிஸ்க் என்னங்கிறதெல்லாம் நீங்கள் படத்தில் பார்த்தீங்க, ட்ரைலரில் பார்த்தீங்க, பாட்டில் பார்த்தீங்க. இந்த மாதிரி துணிச்சல் இன்னைக்கு படம் எடுக்கிற வேறு யாருக்குமே இருக்காது அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. நிச்சயமாக அது உங்களுடைய கருத்தாக இருக்கும். எனவே அந்த saraku மிகப்பெரிய வெற்றி பெறணும்னு மன்சூர் அலிகானையும் இயக்குனரையும் சம்மந்தப்பட்ட அத்தனை கலைஞரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படத்தில் நான் என்னையும் நடிக்கணும்னு சொல்லி வந்து கேட்டார். சரி, என்ன கேரக்டர் என்னென்ன என்னென்ன இல்லை சார், ஐயா நீங்கள் தான் என்னை காப்பாற்றுறீங்க கிளைமேக்ஸில் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வக்கீல் கேரக்டரு, நான் வந்து ஏதோ வாதம் பண்ணி அதில் வந்து அவரை காப்பாற்றுறேன் அப்படின்னு. நான் காப்பாற்றணுங்கிறதுல இத்தனை பேர் இருக்காங்க, தமிழ்நாடே உங்களுக்கு இருக்குது உங்களை காப்பாற்றுறதுக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த படம் எடுத்தது இல்லை, நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஒன்று, ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு தயாரிப்பாளராக வந்து ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கருத்தை செஞ்சுருக்கீங்க. ஸோ பேனா பிடிக்கிறவங்கிற முறையில் இந்த தாட்டு வந்து உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறதே பாராட்டத்தக்கது. அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி லாப நஷ்டத்தை பற்றியெல்லாம் யோசிக்காமல் இவ்வளோ சிறப்பாக இந்த படத்தை கொண்டு வந்ததுங்கிறது ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரம். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த, அவருக்கும் அவருடைய டீமு எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்து படம் வெற்றியில் எல்லாருமே கண்டிப்பாக கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு சொல்கிறேன். வாழ்த்துக்கள்.
இரண்டே நிமிடத்தில் இறுதி நன்றி உரையை முடித்து விடுகிறேன். பாக்யராஜ் அவர்கள் அவங்கள பார்த்தா நல்லா நடிக்க வந்தேன். அப்போது நடிக்க வர்றதுக்கு முன்னாடி இந்த பக்கம் குழந்தை, எங்கிட்ட ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு பாக்யராஜ் படம் பாக்யராஜ் படம்னு பார்க்க பொள்ளாச்சியில் ஓடுவாங்க. இந்த முந்தானை முடிச்சு இந்த ப அப்போ அந்த காலகட்டங்களில் வெறும் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா அதிகபட்சம் இருக்கும், முப்பது ரூபா அவ்வளோதான் டிக்கெட்டு. அவ்வளோ சந்தோஷமாக பார்ப்போம், ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எவ்வளவோ பெரிய பெரிய பேன் இண்டியா ஃபிலிம்ங்கிறாங்க, ஒரு நாள் போகுது, அடுத்த நாள் ஷோட்டு தேட்டர் காலியாக இருக்குது. அவ்வளோ பெரிய சாதனைகளை செஞ்சவங்க, அந்த அளவுக்கு திரைக்கதை உலகத்திலேயே திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு இப்போவும் அவரால் எழுத முடியும். அதை நம்ம பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்பேற்பட்ட ஜாம்பவானா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, மிகப்பெரிய நடிகர், நேரம் ஒதுக்கி வந்ததுக்காக ரவி மரியா அவர்கள் மற்றும் அனைத்து தமிழ்ச்செல்வன் அவர்கள். இப்போ இங்கே ரெண்டு மணி நேரம் இங்கே உட்காந்துருக்க நேரத்தில் ஒரு பிரான்ச் அங்கே ஓப்பன் பண்ணுறது மிஸ் ஆகிடுச்சு, போய் கவர் பண்ணிவிடுவார். எலிச்சூர் அரவிந்தன் மற்றும் தாளிகையாளர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய saraku திரைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் விருந்து கொண்டு செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விழா இனிதே நிறைவுற்றது.